Hi friends, welcome back to Arivom Astro. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற வீடியோன்னு பார்த்தீங்கன்னா சனி பெயர்ச்சி அதிர்ஷ்ட பலன்களை தான் பார்க்க போகிறோம். ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு குரோதி வருடம் முடியும் நிலையில் இந்த மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி சனி பகவான் கும்பராசியிலிருந்து மீனராசிக்கு இடம்பெயர இருக்கிறார். சனி பகவான் இடப்பெயர்ச்சி நடக்கும்போது பொதுவாகவே சில ராசிகள் அவரின் பிடியிலிருந்து விடுபட்டு நற்பலன்களையும் சில ராசிகள் அவரின் பிடியில் அகப்பட்டு கெடு பலன்களையும் அனுபவிக்கக்கூடிய ஆண்டாக இருக்கிறது. அந்த வகையில் எந்தெந்த ராசிக்காரர்கள் என்ன மாதிரியான பலன்களை அனுபவிக்க காத்திருக்கிறார்கள் எனும் ஜோதிடம் சார்ந்த தகவலைத்தான் இப்போது நாம் பார்க்க போகிறோம். இந்த சனி பெயர்ச்சிக்கு பிறகு உங்களுடைய ராசிக்கு நடக்கும் சனியானது மேஷ ராசிக்கு விரய சனி நடக்கப் போகிறது, கும்ப ராசிக்கு பாத சனி, மீன ராசிக்கு ஜென்ம சனி, தனுசு ராசிக்கு அர்த்தாஷ்டம சனி, சிம்ம ராசிக்கு அஷ்டம சனி, கன்னி ராசிக்கு கண்டகச்சனி, ரிஷப ராசிக்கு லாப சனி, மிதுன ராசிக்கு கர்ம சனி, கடக ராசிக்கு பாக்கிய சனி, விருச்சக ராசிக்கு பஞ்சம சனி, துலாம் ராசிக்கு ரோக சனி, மகர ராசிக்கு சகாய சனி. மேஷம், கும்பம், மீனம், தனுசு, சிம்மம், கன்னி ஆகிய ஆறு ராசிக்காரர்களுக்குமே சனி பகவான் கெடு பலன்களை உங்களுடைய ராசியின்படி கொடுக்க ஆரம்பித்து விடுவார். எனவே நீங்கள் சற்று ஜாக்கிரதையுடனும் நேர் வழியிலும் நடப்பது நல்லது. மற்ற ஆறு ராசிக்காரர்களும் ஓரளவுக்கு சனியின் பிடியிலிருந்து விடுபட்டு நற்பலன்களை அனுபவிக்க இருக்கிறீர்கள். இந்த மாதம் சனி பெயர்ச்சி ஆனதற்கு பிறகே சற்று நீங்கள் ஆசுவாசம் கொள்ளலாம். இது நாள் வரையிலும் அனுபவித்து வந்த கஷ்டங்கள் அனைத்தும் நீங்க போகிறது. உங்கள் ராசிக்குரிய பலன்களை சனி பகவான் நீங்கள் கேட்காமலேயே அள்ளி அள்ளி வழங்கப் போகிறார். இதில் சிம்மம் மற்றும் மீன ராசிக்காரர்கள் கவனமுடன் இருக்க வேண்டிய ராசியாகும். ரிஷப ராசிக்கு ஜாக்பாட் அடிக்கப் போகிறது. மகரம், மிதுனம், துலாம், மேஷம் ஆகிய நான்கு ராசிக்காரர்கள் இதுவரை அனுபவித்து வந்த இன்னல்கள் மறைந்து வசந்த காலம் உங்களுக்கு வீச இருக்கிறது. உங்கள் வாழ்வில் நடப்பதெல்லாம் இனி நன்மையாக நடக்கும். பொருளாதார ரீதியான மாற்றங்கள் நிகழும். எண்ணி எண்ணி செலவு செய்த காலம் போய் மனம் நிறைய செலவு செய்யக்கூடிய காலம் வரப்போகிறது. தொழில் மாற்றம், இடமாற்றம் போன்றவை உங்களுக்கு நில நிகழ இருக்கிறது. குழந்தை இல்லையே என்று பல வருடங்களாக இயங்குபவர்களுக்கு சனியின் அருளால் சீக்கிரமே நல்ல செய்தி காத்திருக்கிறது. சிம்மம் மற்றும் கும்பராசிக்காரர்கள் சனியின் பிடியில் சிக்கியிருந்தாலும் அவ்வப்போது உங்களுக்கு சனி பகவானுடைய கடைக்கண் பார்வை நற்பலன்களையுமே கொடுக்கும். எனவே கவலை கொள்ள தேவையில்லை. சனி பகவான் ஒரு ராசியில் இரண்டரை வருட காலம் தங்குகிறார். அடுத்த இரண்டரை வருட காலத்திற்கு இப்போது சொன்னபடி குறுக்கு வழியில் எதையும் செய்யாமல் நேர் வழியிலும் நல்ல எண்ணங்களுடன் இருந்தாலே வரக்கூடிய கஷ்டங்கள் குறையும். சனி பகவானை போல கொடுப்பவரும் எவரும் இல்லை, கெடுப்பவரும் எவரும் இல்லை. அதுபோல சனி பகவான் நியாயத்தின் பக்கம் நிற்பவர். உங்கள் பக்கம் நியாயம் இருந்தால் எவ்வளவு பெரிய பிரச்சனைகள் உங்களுக்கு வந்தாலும் அதிலிருந்து சுலபமாக விடுபட்டு விடுவீர்கள்.
அநியாயமாக நடந்து கொண்டால் அதற்குரிய கர்ம பலன்களை சனி பகவான் உங்களுக்கு கொடூரமான வழியில் கொடுக்க காத்திருக்கிறார். எனவே கவனமுடன் இருங்கள். வியூவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக், கமெண்ட், ஷேர் பண்ணுங்க. நன்றி.